Welcome back serial lovers. ரதியோட வீட்டில் வந்து நம்ம விஜயாவை பொழந்து கட்டணும்ட்டு வர்றாங்க. ஆனால் அதுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம பயங்கரமா சீறிக்கிட்டு வர்றாங்க நம்ம மீனா. முத்துவும் பயங்கரமா ஹெல்ப் பண்றாரு இந்த விஷயத்துல. விஜயாக்கே ரொம்ப தோண ஆரம்பிச்சிருது, என்னடா இது, நம்ம வேண்டாம் வேண்டாம்னு சொன்ன மருமகளும் மகனும் நமக்கு இத்தனை ஹெல்ப் பண்றாங்க, நம்ம வேணும் வேணும்னு சொன்ன மனோஜ் நம்மளை கண்டுக்காம இருக்கானே அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பத்தி டீட்டெயிலா இந்த எபிசோடு ப்ரொமோ ப்ரொடிக்ஷன்ல நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். விஜயா அந்த டான்ஸ் கிளாஸ்ல நடந்த விஷயம் எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க. வீட்டுல போய் ஜாலியா வேற இருக்காங்க, அதை பத்தி நினைக்கும் கூட இல்லை. ஆனா ரதியோட வீட்டுக்கு ரதியும் போறாங்க. இந்த விஷயத்த நான் எப்படி வீட்டுல மறைக்கிறதுன்னு ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் தீபனுக்கு கால் பண்றாங்க. தீபனும் போனை எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிட்டு போனை எடுக்காம விட்டுறாரு. ரதிக்கு செம்ம கோவம் வருது. நாளைக்கு பரதநாட்டிய கிளாஸ்க்கு போனா இருக்குது அவனுக்கு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்கிற பார்வதி முடிவு பண்ணிடுறாங்க. ரதி தீபன் யாரு வந்தாலும் சரி கிளாஸ்க்குள்ள விடக்கூடாதுன்னு வைராகியத்துல இருக்காங்க. அடுத்த நாள் ஆகுது, ரதியும் கிளாஸ்க்கு வர்றாங்க. பார்வதி சொல்றாங்க, இல்லம்மா நீ வர வேண்டாம், இதோட நீ கிளம்பு போதும், இதை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மேடம் இப்படி சொல்றீங்க, நான் அரங்கேற்றம்லாம் பண்ணணும்லம்மா, அரங்கேற்றம் பண்ணணும்னா வேற ஏதாச்சும் ஒரு கிளாஸ்ல போய் அரங்கேற்றம் பண்ணிக்கோ, என்னமோ பொண்ணு எங்க கிளாஸ்க்கு நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க தீபன் வந்துடுறாரு. தீபனை பார்த்தோன்னே, ஐயா சாமி நீ முதல்ல கிளம்புடா இங்கிருந்து, எங்க பேரவே கெடுக்கிறதுக்குன்னே வந்திருக்க போல இருக்கு, எங்க கிளாஸ் என்னமோ ஏனோ தானான்னு ஓடிட்டு இருக்குது, அதை ஏன் கெடுக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கியேடா, தயவு செய்து நீ கிளம்பு அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க வர்றாங்க விஜயா. மேடம் ப்ளீஸ் மேடம் அப்படின்னு ரதி சொல்றாங்க. அப்ப விஜயா வந்து என்னடி ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கேட்டுட்டு இருக்க, முதல்ல இந்த கிளாஸை விட்டு கிளம்பு, இந்த பக்கமே எட்டி பாத்துறாதா அப்படின்னு சொல்றாங்க. தீபன் சொல்றாங்க, எதுக்கு மேடம் இப்படி சொல்றீங்க, நாங்க என்ன தப்பு பண்ணோம்? டேய் நீ ஒண்ணுமே பண்ணலடா, நீ ரொம்ப உத்தமண்டா, டேய் நீ நல்லா வந்தான்டா, ஆனா என் கிளாஸ் பக்கம் வந்துடாத, வந்தேன்னு வச்சுக்கோ உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இல்ல இல்ல பார்வதி, ஆமா ஆமா நீலாம் வராத, கிளம்பு கிளம்பு அப்படின்னு பார்வதி ஒரு பக்கம் சொல்றாங்க. ரதி கிளாஸ்க்கு வந்ததுக்கு காரணமே தீபன் 2ல 1 பாக்கணுங்கிறதுக்காக தான். ஆக்சுவலா தீபன் காலே பண்ணல, ரதி கால் பண்ணாலும் தீபன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு, அதனாலதான் பேசுறதுக்காக வந்திருக்காங்க. இந்த கிளாஸ்க்கு வரலன்னா எப்படி தீபன் கூட பேச முடியும் அப்படின்னு யோசனை பண்றாங்க. ஏன்னா இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும் அப்படின்னு ரதி நினைக்கிறாங்க. ரெண்டு பேரும் இன்னும் நான் 5 என்றதுக்குள்ள கிளம்பி போகலன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் என்ன செய்வேன்னா போலீஸை கூப்பிட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க. விஜயா இதை கேட்டுட்டு ரெண்டு பேருமே பயந்து போயிடுறாங்க. அதனால ரதி தீபன் ரெண்டு பேரும் அங்க இருந்து வெளியே போறாங்க. அப்பாடா ஒரு இம்சை தீர்ந்ததுடா, நிம்மதியா இருக்கலாம், இனிமேல் பசங்களுக்கு தனியா கிளாஸ், பொண்ணுங்களுக்கு தனியா கிளாஸ், நீ பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேத்துக்கு கிளாஸ் ஒன்னாவே வைக்க கூடாது அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா விஜயா, இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா நம்மளை தான் புடிச்சுக்குவாங்க. ஆனா பார்வதி நம்மள எதுக்கு பிடிக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ தப்பு செஞ்சிருக்காங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு விஜயா கலந்துக்கிறாங்க. ரதி பயங்கர கோவத்துல போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல ரதிக்கு. அதனாலதான் செம்ம குழப்பத்துல அங்கிருந்து போயிட்டு இருக்காங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு தீபன். ரதி ரதி நான் சொல்றத கேளு, போதும்டா நிறுத்து, நேத்து நான் கால் பண்ணேன், நீ ஏன் கால் அட்டன் பண்ணல? ஏ பிளீஸ் டி நான் சொல்றத கேளு, நான் என்ன பண்றதுன்னு ஒரே குழப்பத்துல இருந்தேன், அதனாலதான் கால் அட்டன் பண்ணல. தீபன் நான் எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருக்கேன்னு தெரியும், நான் தான் முக்கியமா மாட்டுவேன் உன்னை விட. நானே வீட்டுக்கு தெரிஞ்ச என்ன ஆகும்னு பயங்கர குழப்பத்துல இருக்க, ஆனா நீ பாட்டுல ஜாலியா போன் எடுக்காம இருக்க. ரதி எல்லாத்துக்கும் நான் ஒரு முடிவு பண்ணிட்டு தான் இன்னைக்கு வந்திருக்கேன் ரதி. அப்படி என்னடா முடிவு பண்ணிருக்க, பேசாம கழிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. டேய் எந்த டாக்டர்கிட்டன்னு போய் பேசுவடா, நீ பண்ண தப்புக்கு நான் இப்ப மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன், நான் தான் அப்பவே சொன்னேன் நீ கேட்க மாட்டேன்ட்ட. இங்க பாரு போனதை பத்தி பேச எந்த யோசனையும் இல்லை, இப்ப வா நம்ம டாக்டர் கிட்ட போலாம். ரதியும் யோசனை பண்றாங்க. ஓகே டாக்டர் கிட்ட போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. எந்த டாக்டர்கிட்ட போறதுடா அப்படின்னு ரதி கேக்குறாங்க. அதுக்கு எனக்கும் இது வரைக்கும் இது மாதிரிலாம் போனதே இல்லை, அப்புறம் நாங்க மட்டும் போயிருக்குமா அப்படின்னு ரதி கேக்குறாங்க. சரி சரி கூல் கூல், நீ டென்ஷன் ஆகாத இரு, சரி ஏதாச்சும் நம்ம இங்க தெரிஞ்ச டாக்டர் கிட்ட போலாம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க தீபன். சரி வான்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் கிட்ட போறாங்க. அங்க போய் விஷயத்த சொன்னா அந்த டாக்டர் என்னன்னா இதெல்லாம் செய்ய முடியாது, முதல்ல உங்க வீட்டுல சொல்லி கல்யாணத்தை முதல்ல பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸை கொடுத்து அனுப்பிச்சு விட்டுறாங்க. இது மாதிரி 4-5 டாக்டர் கிட்ட போறாங்க, ஒன்னும் வேலைக்கே ஆகல. வேற என்னதான் பண்றது அப்படின்னு தீபன் யோசனை பண்ணும் போதுதான் பேசாம நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம், உங்க வீட்லயும் சம்மதிக்க மாட்டாங்க, எங்க வீட்லயும் சம்மதிக்க மாட்டாங்க, எப்படி இருந்தாலும் பிரச்சனை தான் ஆகும், நமக்கு வேற வழியே இல்ல, இது ஒரே ஒரு சாய்ஸ் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யோசனை பண்ணி பாக்குறாங்க. வீட்டுல இந்த விஷயம் தெரிஞ்சா அப்பாவுக்கும் சரி அம்மாவுக்கும் சரி வீட்டுல இருக்க எல்லாத்துக்குமே பெரிய பிரச்சனையாகும், பேசாம நம்ம தீபன் கூடயே போலான்னு ரதி முடிவு பண்ணிடுறாங்க. ரதியும் சரி வா இப்பவே போயிடலாம் அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தீபன் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இல்ல ரதி நம்ம இப்படியே போனோம்னா வேற எங்கன்னு போய் வாழ முடியும், நான் வீட்டுல போய் கொஞ்சம் காசு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன், நீயும் வீட்டுல போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துரு, நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ஊரை விட்டு போலாம், கண் காணாத இடத்துல உங்க அப்பா அம்மா சரி எங்க அப்பா அம்மாவும் கண்டுபிடிக்காத ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் நம்ம வாழலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க ரெண்டு பேருமே. சரி தீபன் நீ சொல்ற மாதிரி நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன், இன்னும் ஒரு மணி நேரத்துல நான் எங்க இருப்பேன்? ஐயோ ரதி ஒரு மணி நேரத்துல என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது ரதி, ஈவினிங் வாக்ல நீ வாக்கிங் போற மாதிரி வா, நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம் அப்படின்னு சொல்றாரு தீபன். ரதியும் யோசனை பண்றாங்க. இல்ல இல்ல ஈவினிங்லாம் வேலைக்காகாத, வீட்டுல எல்லாருமே இருப்பாங்க, மத்தியானம் நான் சாப்பிட்ட உடனே கிளம்பி வர்றேன், ஒரு 2:30 மணிக்கு வர்றேன், நான் இந்த ஒரு பார்க் பேரு சொல்லி அந்த பார்க்ல நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. இவரும் சொல்லி பாக்குறாரு, இல்ல ஈவினிங் தான் நமக்கு பெஸ்ட் சொல்றாரு. முடியவே முடியாது, எங்க வீட்டுல ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா வம்பாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. வேற வழி இல்லாம ஓகேன்னு சொல்லிடுறாரு தீபன். விஜயாவும் கிளாஸை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. அண்ணாமலை உட்காந்துட்டு இருக்காரு. விஜயா ஒரே டல்லா வந்து உட்காடுறாங்க. வேற டென்ஷன் வேற இருக்கு. இந்த ரதி தீபன் ஏதாச்சும் பண்ணி வச்சிருவாங்களோன்னு பயத்துல வேற வந்து உட்காடுறாங்க. ஏன் விஜயா என்னாச்சு இப்படி டல்லா இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. இல்ல இல்ல, எனக்கு உன் முகத்தை பார்த்தாவே நல்லாவே தெரியுது, ஏதோ பிரச்சனையில இருக்க மாதிரி தெரியுதே விஜயா, ஏதாச்சும் பிரச்சனையா விஜயா? சேச்சே அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அப்புறம் ஏன் விஜயா இவ்வளவு டல்லா இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நல்லா தாங்க இருக்கேன். ஏன் பரதநாட்டிய கிளாஸ்க்கு ஆளுங்களாம் வர்றாங்களா? அதுதான் பிரச்சனையே அப்படின்னு முணங்குறாங்க. என்ன விஜயா முணங்குற? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எல்லாம் நல்லா ஆளுங்க வந்துட்டு இருக்காங்க, வருமானம் வந்துட்டு இருக்கு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க உட்காந்தா இவரு திருவி திருவி ஏதாச்சும் ஒண்ணு கேட்டுட்டு இருப்பாரு. பேசாம ரூம்ல போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு ரூம்ல போய் உட்காந்துக்கிறாங்க விஜயா. ஆளோட நடவடிக்கையே சரியில்லையே அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு அண்ணாமலை. ரதி என்ன பண்றாங்கன்னா, சரி துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கிளம்பிடலான்ட்டு அவங்களும் இவங்கெல்லாம் தூங்கட்டும்னு துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடியா இருக்காங்க. 2 மணி ஆகுது, 2:20 ஆகுது, 2:30 ஆகுது. சரி கிளம்பிடலான்ட்டு எட்டி பாக்குறாங்க. வீட்டுல எல்லாரும் தூங்காம டிவி பாத்துட்டு இருக்காங்க. என்னடா இது இன்னும் டிவி பாத்துட்டு இருக்காங்களே அப்படின்னு குழப்பத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரா அப்படியே தூங்க போயிடுறாங்க. இதுதான் நல்லா சான்ஸ் அப்படின்ட்டு ரதியும் பேக்கை தூக்கிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. வந்து பார்க்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தீபன் இன்னும் வரவே இல்லை. என்னடா இது தீபன் இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு தீபனுக்கு கால் பண்றாங்க. அவரும் போனை அட்டன் பண்ண மாட்டேங்கிறார். ஐயோ இவன் என்னடா போனை அட்டன் பண்ண மாட்டேங்கிறா, ஒருவேளை ஏமாத்திடுவானோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே தீபன் கால் பண்றாங்க. ரதி நான் வந்துட்டு இருக்கிறேன், நான் வண்டியில வந்துட்டு இருக்கேன், அதனாலதான் என்னால அட்டன் பண்ண முடியல போனு, இரு ஒரு 20 மினிட்ஸ்ல வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. என்னது 20 நிமிஷமா? ஏய் சான்ஸே இல்லடா, எவ்வளவு நேரம் நான் இங்க உட்காந்துட்டு இருக்க முடியும்? அந்த வாட்ச்மேன் வேற நான் இப்படி உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு சந்தேகமா என்ன பார்த்துட்டு இருக்காருடா, பிளீஸ்டா சீக்கிரம் வா. ஏ ரதி சீக்கிரம் வந்துடுற ரதி, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமா வந்துடுறேன், கவலைப்படாத அப்படின்னுட்டு போனை கட் பண்ணிடுறாரு. என்னடா இது, இந்த தீபன் வேற இப்படி பண்றா, தலை வலிக்குது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 20 நிமிஷத்துல வர்றேன்னு சொன்ன தீபன் 20 நிமிஷத்துல வரவே இல்லை, இன்னும் ஆளவே காணோம், என்ன பண்றது அப்படின்னு நடந்து கொடுத்துட்டே இருக்காங்க. உச்சி வெயில் வேறையா, இதுல என்ன ஆகுதுன்னா பிரெக்னண்டா இருக்க ரதிக்கு மயக்கம் வந்துடுது. தொப்பக்கடின்னு அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. பார்க்கில் இருந்தவங்க எல்லாம் ஓடி வந்து தூக்கி விடுறாங்க. தண்ணி தெளிச்சாலும் மயக்கத்துல இருந்து எழுந்திருக்கல, என்னன்னு தெரியலையே, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லும் போது அங்க இருக்க ஒரு ஆள் சொல்றாரு, வேண்டாம் வேண்டாம், அவங்க வீட்டுல இருக்க யாருக்காச்சும் ஃபோன் பண்ணுங்க, எப்படியும் போன்ல அம்மா அப்பான்னு போட்டிருப்பாங்களா அண்ணன்னு, அவங்களுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு போனை எடுத்து பார்த்தா போன் லாக்ல இருக்கு. என்ன பேட்டர்ன் போடுறதுன்னு தெரியாதனால பேசாம டாக்டர் கிட்டே சேர்த்திடலான்னு அங்க இருக்க ஆளுகெல்லாம் பேசிட்டு இருக்கப்போ அந்த பார்க்கு பக்கம் நடந்து போயிட்டு இருந்த ஒரு ஆளு, என்னடா கூட்டமா இருக்கு பார்க்குக்குள்ள அப்படின்னு சொல்லி வந்து பாக்குறாரு. பார்த்தா இது ரதி. இந்த பொண்ணு எனக்கு தெரியும், இது ரதி, எங்க வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரதியோட அம்மா அப்பா எல்லாத்துக்கும் கால் பண்ணிடுறாங்க.
உங்க பொண்ணு மயக்கம் போட்டு இருக்கு, தண்ணி தெளிச்சா எழுந்திருக்க மாட்டேங்குதாமா, இந்த பார்க்ல தான் இருக்கு, நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டா ரதியோட அம்மா அப்பா எல்லாம் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வர்றாங்க. அந்த பேக் இருக்கிறத யாருமே கவனிக்கவே இல்லை. ரதியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. ரதியோட அம்மா அப்பா ரெண்டு பேரும். ரதியோட அம்மா அப்பா கிட்ட டாக்டர் சொல்றாரு, உங்க பொண்ணு பிரெக்னண்டா இருக்காங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொன்னோன்னே பயங்கர ஷாக் ஆயிடுது. என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல டாக்டர், என் பொண்ணு எப்படி டாக்டர் பிரெக்னண்டா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது டாக்டருக்கே ஆஹா இது வேற மாதிரி போல இருக்கு விஷயமே அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இப்ப என்ன பண்றது அப்படின்னு டாக்டர் ஒரே குழப்பத்திலையும் இருக்காங்க. டாக்டர் வேற வழி இல்லைங்க, நீங்க இதை கழிச்சிருங்க அப்படின்னு ரதியோட அப்பா அவங்க அம்மா எல்லாம் சொல்றாங்க டாக்டர் கிட்ட. ஏன்னா கல்யாணம் ஆக வேண்டிய பொண்ணு வேற யாருக்கிட்டயோ இப்படி ஏமாந்து போய் வந்திருக்கா டாக்டர், ப்ளீஸ் நீங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு காலில் விழுகாத குறையா டாக்டர் கிட்ட கேட்டோடனே டாக்டரும் யோசனை பண்றாங்க. ஒரு பொண்ணோட லைஃப் ஓகே. டாக்டர் சொல்றாங்க, இதுக்கு காரணமானவன் யாருன்னு முதல்ல பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வழியை பாருங்க, அவனை எல்லாம் சும்மாலாம் அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறாதீங்க, ரெண்டு போடு போட்டுட்டு அப்புறம் பண்ணி கொடுங்க உங்க பொண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, நான் பாத்துக்கிறேன் டாக்டர், முதல்ல இதை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா என்ன பண்றாங்கன்னா அவங்க தங்கச்சி அண்ணன் எல்லாத்துக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்றாரு. எல்லாரும் அவங்க வந்துடுறாங்க. இது காரணமானவன் தீபன் தான் அப்படிங்கிறத, இதுக்கு காரணமானவன் வேற யாரா இருக்க முடியும், அந்த தீபனா தான் இருக்க முடியும் அப்படின்னு என்ன சொல்றமா அப்படின்னு கேக்குறாரு. தீபனா அது யாருமா அப்படின்னு ரதியோட பெரியப்பா கேக்குறாரு. அதுக்கப்புறம் தான் ரதியோட அப்பா சொல்றாரு, தீபன்கிறவன் என் பொண்ணு லவ் பண்ணவன், அவனுக்கும் இவளுக்கும் அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையிலையும் எந்த வித தொடர்புமே இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியாச்சு, அதையும் கேட்காம இவங்க பழகிருக்காங்க, என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே பெரியப்பா சொல்றாரு, டே கவலை விடு, என் பசங்க இருக்கானுங்களா, அவனுங்களுக்கெல்லாம் என்ன வேலை, அதை முதல்ல கண்டுபிடிக்கட்டும், அந்த தீபன் எங்க இருக்கான்னு முதல்ல கண்டுபிடிட்டா அப்படின்னு அவங்க பசங்க கிட்ட பெரியப்பா சொல்றாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்டுபிடிச்சிட்டு வந்துடுறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களும் அங்க இருந்து கிளம்புறாங்க. அந்த பசங்கள்லாம் ஆராய்ஞ்சு பார்த்ததுல ஒரே ஒரு விஷயத்தை தான் எல்லாருமே சொல்றாங்க, தீபன் ரதி ரெண்டு பேரும் டான்ஸ் கிளாஸ்க்கு போனாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பெரியப்பா பசங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. என்னாச்சுப்பா அப்படின்னு கேட்கும்போது அப்பா எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றாங்க, இந்த தீபனும் ரதி ரெண்டு பேரும் டான்ஸ் கிளாஸ்க்கு ஒன்னா போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்றாங்க அப்படின்னு உடனேவே, ஓ இந்த டான்ஸ் கிளாஸ்ல தான் இந்த வேலையெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு ரதியோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெட்ல படுத்திருக்க ரதி கிட்ட போய் உண்மையை சொல்லிடு அப்படின்னு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே மிரட்டினோடனே அவங்களும் வேற வழி இல்லாம உண்மையை சொல்லிடுறாங்க. நாங்க போன டான்ஸ் கிளாஸ்ல தான் இது மாதிரிலாம் நடந்தது அப்படிங்கிற விஷயத்த சொன்னோடனே செம்ம கடுப்பாயிடுறாங்க. அவ்வளவு உண்டு இல்லைன்னு பண்ண போற பாரு அந்த மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நேரா எல்லாரும் பார்வதி வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள பார்க்குக்கு தீபன் வர்றாரு. வந்து தேடி பாக்குறாங்க, ரதியவே காணோம். அங்க இருக்க செக்யூரிட்டி அண்ணா கிட்ட கேக்குறாங்க, ஏன்னா ஒரு பொண்ணு ரதை நீங்க வந்து இருந்தாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. யாருப்பா? ஒல்லியா ஒரு பொண்ணு லைட்டா மாநிறமா இருக்குமே அந்த பொண்ணா? ஆமாங்க சார், அந்த பொண்ணா மயக்கம் போட்டு விழுந்துருச்சுப்பா, கடைசியில அவங்க அம்மா அப்பாவுக்கு சொல்லி அவங்க வந்து கூட்டிட்டு போனாங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னோன்னே போச்சு, முடிஞ்சது கதை, நம்ம மாட்டினோம், இனிமேல் நம்ம இருக்கக்கூடாது, எஸ்கேப் ஆயிடணும்டா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு தீபன். அவரும் ஊரு விட்டு போயிடலான்னு முடிவு பண்ணிதான் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததே நம்ம ரதியோட குடும்பத்துல இருந்து எல்லாம் பார்வதி வீட்டுக்கு போனாங்கல்ல, பார்வதி வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறப்பயே அங்க ஒருத்தர் வண்டியில இருக்கிறவர் சொல்றாரு, ஆமா இந்த டான்ஸ் கிளாஸ் நடக்கிற வீட்டுக்கு போய் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்றது, ஃபர்ஸ்ட் அந்த தீபனை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் யோசனை பண்றாங்க, ஆமா அந்த தீபனை பிடிச்சி வெளுத்து வாங்கிட்டு தான் மத்த வேலையை அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் சும்மா இருப்பாங்களா? இனி நேரா தீபன் வீடு எங்கேன்னு தேடி கண்டுபிடிச்சு தீபன் வீட்டுக்கு போனா அவரு அங்க இல்ல. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேத்துக்கிட்டே பயங்கரமா சண்டை போடுறாங்க. அவங்க என்னன்னா இந்த விஷயத்தை கேட்டுட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, என் பையன் இப்படி பண்ணவே மாட்டான் அப்படின்னு அவங்க அம்மாவும் பயங்கர பிடிவாதமா சொல்றாங்க. அப்ப என் புள்ள பிரெக்னண்டா இருக்க, அதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கவும் அது அவளை போய் கேளு அப்படின்னு ஒண்ணு பயங்கர கோவம் வந்துருது. அதனால தீபனோட அம்மா அப்பா எல்லாத்தையும் போட்டு அடிக்கிற அளவுக்கு வந்துடுறாங்க. அப்பதான் தீபனோட அம்மா அப்பா சொல்றாங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த டான்ஸ் கிளாஸ் தான், அங்கதான் இதெல்லாம் நடந்திருக்கு, அந்த டீச்சர் என்ன பண்ணிட்டு இருந்திருக்கு, அவளை முதல்ல விடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அவளை போய் போடுற போட்ல அவளே எல்லா உண்மையும் கேட்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. கடைசியில பார்த்தா தீபனோட அம்மா அப்பா விட்டு போட்டு நம்ம விஜயாவை தேடி பார்வதியோட வீட்டுக்கு மறுபடியும் போறாங்க. பார்வதியோட வீட்டுல பார்வதி தான் இருக்காங்க. அங்க டான்ஸ் கிளாஸ்லாம் எதுவும் நடக்கல, அங்க பார்வதி மட்டும் தான் இருக்காங்க. இவங்க எல்லாம் கும்பலா போய் பார்வதி கிட்ட சண்டை போடுறாங்க. ஐயோ அம்மா நான்லாம் ஒன்றும் டான்ஸ் சொல்லி கொடுக்கலாமா அப்படின்னு வேற யாரு சொல்லி கொடுத்தது, இந்த வீட்டுலதான் நடந்தது, இந்த தப்பே இந்த வீட்டுல தான் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க கிட்ட எல்லாரும் சண்டைக்கு போறாங்க. ஐயம்மா நான் எங்கிட்ட எதுக்குமா சண்டைக்கு வர்றீங்க, எங்களுக்கே அந்த விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு யாருமே அதை கேட்கற மாதிரி இல்ல. இதை சொல்லி கொடுத்தது யாரு அப்படின்னு விஜயா தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அவ இங்க கூப்பிடு அப்படின்னு கேக்குறாங்க. அவ இங்க இல்ல, அவங்க வீட்டுல இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னோடனே நீ அவளை சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அட்ரஸை வாங்கிட்டு எல்லாரும் அங்க கிளம்புறாங்க. எல்லாரும் அங்கிருந்து போறதுக்குள்ளேயே சும்மானு இருக்காங்களா பார்வதி, விஜயாவுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடலான்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு கால் பண்றாங்க. அதை ஒருத்தர் பார்த்து அந்த பார்வதியோட போனை வாங்கி தூக்கி வீசி எறிகிறாரு. அது ரெண்டா உடஞ்சு போயிருது. போன் பண்ண முடியாத நிலைமையும் ஆயிருது. என்ன பண்றது, பார்வதி குழப்பத்துல இருக்காங்க. சரி விஜயாவுக்கு எப்படியாச்சும் கால் பண்ணி சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனா சொல்ல முடியல. நேரா எல்லாரும் விஜயா வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. விஜயா வீட்டுல நம்ம கிறிஷ் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு பாட்டுக்கு. எல்லாரும் பார்த்து ரசிச்சு சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. விஜயா மட்டும் உம்முன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம விஜயாவோட வீட்டுக்கு பெரிய ஒரு கூட்டமே வருது. அதுல இருக்கிற ஒரு அம்மா யாரு இங்க விஜயா அப்படின்னு கேட்டுட்டு வருது. இவங்கெல்லாம் என்னடா சத்தம் அப்படின்னு திரும்பி பார்த்தா ஒரு கூட்டமே வந்திருக்கு, யாருது அப்படின்னு நினைச்சு பாக்குறதுக்குள்ள யாருடி இங்க விஜயா அப்படிங்க. நான் தான் விஜயா, என்ன வேணும் உனக்கு, எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு நக்கலா கேக்குறாங்க விஜயா. அதுக்கப்புறம் சும்மா இருக்குமா நம்ம ரதியோட குடும்பம்? அவ்வளவுதான். விஜயாவை பார்த்துட்டு ஏண்டி என்ன தைரியம் இருந்தா இந்த வேலையை நீ பண்ணி வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை அடிக்கிறதுக்கு ஓங்கிட்டு வர்றாங்க கைய. அந்த சமயத்துல என்ன தைரியம் இருந்தா என் அத்தையவே அடிக்க வருவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடியோட கைய டப்புன்னு புடிச்சிடுறாங்க மீனா. எல்லாரும் பார்த்து பயங்கர ஷாக்கா இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம விஜயாவே நமக்காக மீனா இதை செய்யறாளா அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஷாக்ல பாத்துட்டு இருக்கிறாங்க. மீனா சொல்றாங்க, என்ன தைரியம் இருந்தா எங்க முன்னாடியே, அதுவும் நாங்க இத்தனை பேர் இருக்கோம், எங்க முன்னாடியே நீங்க எங்க அத்தையை அடிக்க வர்றீங்க அப்படின்னு சொல்லும் போது எல்லாத்துக்குமே கோவம் வந்துருது. முத்து ஒரு பக்கம் எதுக்கு இப்ப என் அம்மாவை அடிக்க வர்றீங்க அப்படின்னு முத்து ஒரு பக்கம் சண்டைக்கு போறாரு. ரவி, ஸ்ருதி, அண்ணாமலை முதல் கொண்டு எதுக்குமா இப்ப அடிக்க வர்றீங்க அப்படின்னு கேட்கவும், யோ உன் சம்சாரம் பண்ண வேலைக்கு அடிக்க தான் வந்திருக்கேன், இல்லைன்னா மத்தவனா இருந்தா போட்டே தள்ளியிருப்பான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி என்னம்மா என் சம்சாரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேக்குறாரு அண்ணாமலை. அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க, என் பொண்ணு எங்க வீட்டு குடும்ப பொண்ணு குத்து வழக்கு ரதி, அந்த புள்ளை இப்ப பிரெக்னெண்டா இருக்கு, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உன் சம்சாரத்தோட கிளாஸ்ல டான்ஸ் ஆட வந்த ஒரு பையன் தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அப்பதான் தூக்கி வாரி போடுது நம்ம விஜயாக்கு, போச்சு மாட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. யாரு அந்த ஒல்லியா ஒரு பையன் இருப்பானே அவனா அப்படின்னு கேக்குறாரு முத்து. ஆமா தம்பி அவன் தான் அப்படின்னு. இன்னொரு பொண்ணு கொஞ்சம் மாநிறமா ஒல்லியா அப்படின்னு அவங்க அங்க அடையாளங்கள் எல்லாம் சொன்னோடனே, ஆமா அதுதான் எங்க வீட்டு புள்ள அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. என்னப்பா சொல்ற, அப்ப உனக்கும் இந்த விஷயம் தெரியுமா? இங்க பாருமா, எனக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியாது, எங்க அம்மாவுக்கும் தெரியாது, பார்வதி அத்தைக்கும் தெரியாது, இவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியாமையே அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நான் அன்னைக்கு அசால்ட்டா அங்க போனப்பன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. ரதியும் தீபனும் ரூமுக்குள்ள இருப்பாங்கல்ல, அப்போ கதவை திறந்துட்டு முத்து போறப்ப இவங்க டான்ஸ் ஆடுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அப்பவே நான் பார்வதி அத்தை கிட்ட சொல்லிட்டு வந்தேன், ரூமு கதவெல்லாம் முதல்ல மூடி வைங்க அத்தைன்னு சொல்லிட்டு வந்தேன். நான் சொன்னா எங்க அம்மா நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் இவங்க மேல சந்தேகப்பட்டுட்டு பார்வதி ஆண்டி கிட்ட சொல்லிட்டு வந்தேன். ஆனா அப்ப இருந்து அவங்க ரூமு கதவை எல்லாத்தையுமே சாத்தி தான் வச்சிருக்கானுங்க. ஆனா இந்த பையனை சும்மாவே விடக்கூடாது, நான் மட்டும் அந்த பையனை பார்த்தேன்னா அவ்வளவுதாங்க, கவலைப்படாதீங்க, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. இதை கேட்டோடனே அந்த அம்மாவுக்கும் கொஞ்சம் மனசு இறங்குது. அப்பதான் முத்து சொல்றாரு, அதுவும் என் தங்கச்சி மாதிரிதாங்க, நான் பாத்துக்கிறேங்க, அந்த பையனோட அட்ரஸ் அவன் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுங்க, நான் புடிச்சு போட்டு தள்ளுறேன் அப்படின்னு சொல்றாரு. தம்பி ரொம்ப நன்றிப்பா, பரவாயில்ல இருக்கட்டும்மா, உங்க பொண்ணு என் தங்கச்சி மாதிரிதாம்மா, கண்டிப்பா நான் சும்மாலாம் விட மாட்டேன், அவனை நான் கவனிச்சுக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. தம்பி நீ சொல்றனால இந்த அம்மாவை விட்டுட்டு போறேன், இல்லைன்னா இந்த அம்மாவை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணணும் தான் வந்தோம் அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கும் போதே பார்த்தா போலீஸ் வர்றாங்க. என்னடா இது போலீஸ் வர்றாங்களே அப்படின்னு எல்லாம் பயந்து போய் இருக்காங்க. இங்க யாரு விஜயா அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ அப்படின்னு பயந்து போய் குடுக்குடுன்னு ரூம்ல போய் உட்காந்துக்கிறாங்க விஜயா. எதுக்கு கேக்குறீங்க அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாங்க. தீபனோட அம்மா அப்பா தான் கேஸ் கொடுத்தாங்க, என் பையனை இப்ப காணோன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கெல்லாம் காரணம் விஜயா தானே கேஸ் கொடுத்துருக்காங்க, அதனால விஜயாவை நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லவும் ரதியோட அம்மா குடும்பத்துல இருந்து தான் வந்திருக்காங்களா, அவங்கள ஒருத்தவங்க சொல்றாங்க, சார் எங்க வீட்டு பொண்ணு அவனால கர்ப்பமா இருக்கு சார், அவனை நாங்களும் தான் சார் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குள்ளநரித்தனத்தை வேற அவன் பண்ணி வச்சிருக்கானா, அதனாலதான் உஷார்த்தனமா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்களா அப்படின்னு சொல்லவும், ஆமா சார் நாங்களே அந்த தீபன் மேல கேஸ கொடுக்குறோம் அப்படின்னு ரதியோட அம்மா அப்பா வீட்டுல எல்லாம் சொல்றாங்க. ஆனா இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாங்கன்னா, தீபன் காணா போனதுக்கு காரணம் விஜயா தான், அவங்க தான் ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. வேற வழி இல்லை, நான் தீபன் வர்ற வரைக்கும் நான் விஜயாவை ஜெயில தான் வச்சு ஆகணும்னு சொல்லிட்டு விஜயாவை வேற அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வேற போயிடுறாங்க. அண்ணாமலையும் எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க, ஆனா கேக்குற மாதிரியே இல்ல. விஜயாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. முத்து ரவி ரெண்டு பேரும் சொல்றாங்க, அப்பா கவலைப்படாதப்பா, நாங்க வர்றப்போ அம்மாவை கூட்டிட்டு தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா கிளம்பி போயிடுறாங்க. விஜயாவும் அந்த போலீஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, எங்க மேல எந்த தப்புமே இல்லை, நான் ஒன்னும் தப்பு பண்ணல, இவனுங்க ரெண்டு பேரும் இப்படி இருந்தது எனக்கு தெரியவே தெரியாதுன்னு எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா கேக்குற மாதிரியே இல்ல. போய் ஜெயில அடைச்சிடுறாங்க. விஜயாவும் செம்ம டென்ஷன்ல இருக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல தீபனோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த விஜயா தான், அவ தான் இதெல்லாம் பண்ணிருக்கா, என் பையனை அவன் தான் ஒழிச்சு வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஐயோ எனக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, இப்ப அவன் எங்க இருக்கான்னே தெரியாதுன்னு விஜயாவும் எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க, கேட்கவே இல்லை. அதுக்குள்ள முத்து ரவி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்றாங்க, எப்படியாச்சும் அவனை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர்றோம், அம்மாவை இப்ப ரிலீஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லும் போது, அது எப்படி பண்ண முடியும், உங்க அம்மாவை ரிலீஸ் பண்ண முடியும், என் பையனை கண்டுபிடிச்சு கொடுத்தா தான் இவங்க வெளியே வரணும், இல்லாட்டி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு முத்து சொல்றாரு, என்னது உங்க பையனை நான் எங்க அம்மா ஒழிச்சு வச்சிருக்காங்களா, அதுக்கு வாய்ப்பே இல்லை, உங்க பையன் தான் எங்க வீட்டுல உட்காந்துட்டு வேலையெல்லாம் பண்ணாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான், அது எங்க அம்மாவுக்கே தெரியாது, நான் ஒரு நாள் பார்த்துட்டு பார்வதி அத்தை கிட்ட சொன்னேன், நீங்க என்னன்னா உங்க பையனை பெரிய யோகிய மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க இன்ஸ்பெக்டர் சார், இன்னும் ஒரு மணி நேரத்துல அந்த தீபன் எங்க இருந்தாலும் சரி அவனை கூட்டிட்டு வந்து உங்க கண்ணு முன்னாடி நிறுத்துறேன் சார் அப்படின்னு முத்து சொல்றாரு. இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, நீங்க ஒரு பக்கம் தேடுங்க, நாங்களும் ஒரு பக்கம் தேடுறோம் தம்பி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் முத்து ரவி ரெண்டு பேரும் எங்க தேட போலான்னு தேடிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் நம்ம விஜயாக்கு தோணுது, என்னடா இது, நம்ம மனோஜ் ஆளவே காணோம், அவனைதான் அருமை பெருமையா வளர்த்தனோம், ஆனா அவனை ஆளவே காணோமே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கும் போதே கரெக்டா மனோஜ் வர்றாரு. இங்க விஜயான்னு ஒருத்தவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா, அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பா நம்ம மகன் வந்துட்டான்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க விஜயா. வந்த உடனே பாத்தீங்கன்னா இங்கதான் இருக்காங்க, போய் பாருங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க கான்ஸ்டபிள். ஏய் மனோஜே அப்படின்னு சொல்லும் போதே, அம்மா ஏமா இப்படி பண்ணீங்க, இப்படி தப்பு பண்ணிருக்கீங்க, அவன் பாருங்க என்ன பண்ணிருக்கான்னு. ரோகிணி இந்த விஷயத்த சொன்னோன்னே கேட்டோன்னே எனக்கு உனக்கு எதுக்குமா இந்த வேலை, நீ பேசாம வீட்லயே இருக்க வேண்டியதானே, பாரு டான்ஸ் கிளாஸ் அது இதுன்னு சொல்லி இப்ப பாரு பிரச்சனை இழுத்துட்டு வந்திருக்க பாரு அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அதை கேட்ட உடனே கோவம் வருது. டே மனோஜ், அறிவில்லை உனக்கு, நான் தெரிஞ்சாட இதெல்லாம் பண்ண விட்டுருப்பேன் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் திட்டுறாங்க. அப்பதான் உணர ஆரம்பிக்கிறாங்க, முத்தும் ரவியும் எவ்வளவு நம்மளை மீட் எடுக்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த மனோஜ் கொஞ்சம் கூட பாசமே இல்லாம அவன் பொண்டாட்டி சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம கிட்ட வந்து பேசிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு கடுப்பாகுறாங்க. டே மனோஜ், கொஞ்சம் மரியாதையா போயிரு, ஒண்ணு என்ன பெயில எடுக்க முடிஞ்சா எடி, இல்லாட்டி கிளம்பு போ அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா இப்படி சொல்றீங்க, ஏம்மா இப்படி பண்றீங்க? டேய் அப்புறம் திட்டமா கொஞ்சம் வாங்கலாடா, அவனுக்கு ரெண்டு பேரும் என்னடா தீபனை கூட்டிட்டு வரேன்னு போயிருக்காங்க, ஆனா நீ என்ன குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற, முதல்ல கிளம்பிரு, என் கண்ணு முன்னாடியே நிக்காதான்னு சொல்லி திட்டி அனுப்பிச்சு விட்டுறாங்க மனோஜ. மனோஜ் அப்பயும் அங்கிருந்து கிளம்பல, அந்த ஸ்டேஷனுக்கும் வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதுக்குள்ள முத்து ரவி எல்லாரும் அங்க எங்கன்னு தேடிட்டு இருக்காங்க. அந்த தீபனோட ஃப்ரெண்ட்ஸ் யார் யாருன்னு சொல்லி ஒவ்வொரு பக்கமா போய் தேடிட்டு இருக்காங்க. யாருகிட்ட கேட்டாலும் சரி தீபன் தெரியல தெரியலன்னே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ஒரு ஃப்ரெண்டு சொல்றான், சார் தீபனை நான் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேன், அவன் பணம் கொஞ்சம் கேட்டான், நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறாரு. சொன்னோடனே நீங்க சும்மா இருப்பாங்களே, எந்த பஸ் ஸ்டாண்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அங்க கரெக்டா போயிடுறாங்க. வெளியூர் எங்கேயாச்சும் கிளம்பி போயிடலான்னு சொல்லிட்டு அவரும் வண்டியில ஏறி உட்காந்துருக்காரு. கரெக்டா நம்ம முத்து ரவி ரெண்டு பேரும் தீபனா பஸ்ல புடிச்சிடறாங்க. வாடான்னு சொல்லி தர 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 போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு வந்து தர தரன்னு கொண்டு வந்து இன்ஸ்பெக்டர் முன்னாடி விடுறாரு முத்து. ஆனா தீபன் எங்கடா இருந்தானு அப்படின்னு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஓடி வர்றாங்க. தீபன் அவங்க அம்மா அப்பாவை கடுப்புல பாத்துக்கிட்டு இருக்காரு. இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்றாங்க, இவன் தான் சார் தீபன் அப்படின்னு முத்து சொன்னோடனே, ஆமா சார் இவன் தான் சார் என் கிளாஸ்க்கு வந்து இப்படி நான் ஜெயில இருக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டான் சார் அப்படின்னு விஜயாவும் சொல்றாங்க. இனி தீபனை சும்மா விடுவாங்களா? தீபனை புட்டிச்சு அடிச்சு துவம்சம் பண்றாங்க. என்ன தைரியம் இருந்தா இது மாதிரிலாம் செய்வடா, உன்னை பாவம்னு சொல்லி கிளாஸுக்கு விட்டா நீ எந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பியான்னு சொல்லி போட்டு அடிக்கிறாங்க. தீபனோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் சொல்றாங்க, சார் சார் பாவம் சார், என் பையன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இதை பேசுறதுக்கு தகுதியே இல்ல, நீங்க முதல்ல கிளம்புங்க இங்க இருந்து, உங்க பையன் இன்னைக்கு நல்லா மாட்டுனா அப்படின்னு சொல்றாங்க. சார் இவனை என்னமோ பண்ணுங்க சார், எங்க அம்மாவை முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு முத்துவும் ரவியும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஜயாவை ரிலீஸ் பண்ண சொல்லிடுறாங்க. விஜயாவும் ரிலீஸ் ஆகி வெளியே வர்றாங்க. அப்பவும் முத்துக்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் முத்துவை பார்த்து ஒரு கருணையா ஒரு பார்வை பாக்குறாங்க. அத முத்துவும் நல்லா புரிஞ்சுக்கிறாரு. முத்துவும் அப்படி ஃபீல் பண்ணி அவங்க அம்மாவை பாத்துக்கிட்டு இருக்காரு. ரவி வந்துடுறாருமா போலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ரவி, முத்து, அதுக்கப்புறம் விஜயா மூணு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. விஜயா மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு, நம்ம வேண்டாம் வேண்டான்னு சொன்ன பையன்தான் கஷ்டப்பட்டு அந்த தீபனை கூட்டிட்டு வந்தானே தவிர நம்ம ஆசை ஆசையா வளர்த்தமே அந்த மனோஜ் அவன் எதுவுமே நமக்காக பண்ணலையா அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மனோஜ் என்ன பண்ணிட்டாருன்னா கார்ல உட்காந்துக்கிட்டு இவனுக்கு வரட்டும் அதுக்கப்புறம் பேசிக்கலான்னு உட்காந்தவர் அப்படியே கார்லயே தூங்கிடுவாரு. முழிச்சு பாக்குறாரு, ஐயோ லேட் ஆயிடுச்சு போல இருக்குன்னு உள்ளுக்குள்ள வந்து பார்த்தா அங்க விஜயாவை காணா. சார் என் அம்மா ஜெயில இருந்தாங்களே அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். அதுக்கு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, சார் இப்பதான் உங்க தம்பிங்க ரெண்டு பேரும் வந்து கூட்டிட்டு போறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஓடி வர்றாரு மனோஜ். வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துடுறாங்க விஜயாவை. விஜயா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, இனிமேல் இந்த வேலையெல்லாம் பண்ணாத, முதல்ல நீ கிளாஸ் நடத்துறேன்னா பசங்களுக்கு தனியா பொண்ணுங்களுக்கு தனியா நடத்தி பழகு அப்படின்னு சொல்றாங்க. உம்முன்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க விஜயாவும். அப்பதான் மனோஜ் வர்றாரு. மா வந்துட்டீங்களாம்மா, என்னம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீங்க பாட்டுல வந்துட்டீங்க, நாங்க ஸ்டேஷன்லயே உட்காந்துட்டு இருந்தோம்ல அப்படின்னு சொல்லுவோம். யாரு நீயா அப்படின்னு கேக்குறாங்க விஜயாம்மா. ஆமாம்மா நீங்க போக சொன்னீங்களா, நான் கார்லயே உட்காந்துருந்தேன்னா அப்படியே தூங்கிட்டேம்மா அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்றாரு ரவி. ஏன்டா எதுக்குடா அப்படி பேசுற, நாங்க கஷ்டப்பட்டு போய் அவனை புடிச்சிட்டு வருவோம், நீ உட்காந்து தூங்கிட்டு வரையாடா அப்படின்னு ரவி சொல்றாரு. புள்ள புள்ளன்னு உன்னை தூக்கி வச்சுட்டு தலையில ஆடணும்னா அதுக்கு நல்லா செஞ்சு விட்டுடுடா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. மா உங்களுக்காக தானே நின்னுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அண்ணாமலை முதல்ல இந்த சண்டையை நிறுத்துங்கடா, நான் பேசுறத முதல்ல கேளுங்க. இங்க பாரு விஜயா, இனிமேல் இது மாதிரி விஷயம்னு உன்னோட இதுல இருந்து வரக்கூடாது, அப்படி செஞ்சேன்னா உன்னோட பரதநாட்டிய கிளாஸவே மூடிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதெல்லாம் கேட்ட மீனா சொல்றாங்க, விடுங்க மாமா, எப்படியோ அத்தை முதல்ல வந்துட்டாங்கல்ல, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க மீனா. அதுக்கு முத்து சொல்றாரு, ஆமாப்பா விடுங்க, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லும் போதே விஜயா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆகாது ஆகாதுன்னு இருந்த மீனா ஒருத்தி என்னை அடிக்க வரும்போது கையை பிடிச்சி அவ்வளவு மிரட்டி சண்டைக்கு போனான். அதே மாதிரி முத்துவும் ரவியும் தான் எனக்காக ஊரு பூரா சுத்தி அந்த தீபனை கூட்டிட்டு வந்து ஜெயில இருந்து என்னை ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. ஆனா நான் ஆசை ஆசையா வளர்த்தன மனோஜ் எனக்காகவே எல்லாம் செய்வான்னு நினைச்சிட்டு இருந்த மனோஜ் சுயநலமா இருந்துட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிதான் இந்த எபிசோட் நகரும்னு நினைக்கிறேன்.